நாற்பத்தி ஓரு பேர் இறந்ததற்கு யார் காரணம் என்று யாரை யாரையோ நாம் தேடி குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையான காரணம் ஒரு தலைமுறையை முறையாக வழிநடத்த தவறிய பெற்றோர்கள்தான். இன்னும் சொல்வதானால் ஒரு தலைமுறையை முற்றிலுமாக நாம் சீர்கெடுத்து விட்டோம். ஒரு பத்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் காலை ஐந்தரை மணிக்கு கொடியை பிடித்துக் கொண்டு கட்சி கூட்டத்திற்கு இடம் பிடிக்க செல்லுகின்றேன் என்று கூறுகின்றான். இதுதான் சரியான வளர்ப்பு முறையா? இதை யார் தடுத்திருக்க வேண்டும்? காவல்துறையா? அரசாங்கமா? யார் தடுக்க முடியும்? வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? காலை ஐந்தரை மணிக்கு பள்ளியில் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கின்றது, சிறப்பு வகுப்பு. உங்கள் பிள்ளையை அனுப்பி வைத்து விடுங்கள் என்றால் அனுப்பி வைத்து விடுவீர்களா? எவ்வளவு பொங்குவீர்கள். ஆனால் ஐந்தரை மணிக்கு கொடி பிடித்துக் கொண்டு கூட்டத்திற்கு செல்லுகின்ற ஒரு மாணவனை எப்படி உங்களால் அனுமதிக்க முடிகின்றது? ஏன் இப்படி அனுமதிக்கின்றீர்கள் என்று கேட்டால் அவன் கேட்க மாட்டான் சார், அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது சார், அவன் சின்ன வயசுல இருந்து எதை நினைக்கிறானோ அதை தான் சார் செய்வான், எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது சார் என்று கேவலமான பதில்கள் எல்லாம் வரும். நன்றாக ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒடித்து வளர்க்காத முருங்கையும் அடித்து வளர்க்காத பிள்ளையும் உருதேறாது என்று கிராமத்தில் கூறுவார்கள். இதை நான் கூறும்பொழுது நீங்கள் என்னை பிற்போக்குவாதி என்று கூட நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் கண்டித்து வளர்க்கவில்லை என்று சொன்னால் ஒரு நாள் ஊரே கூடி அவனை கண்டிக்கும், ஊரே கூடி அவனை தண்டிக்கும். அதற்கு நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகள் மூன்று வயதில் ஒரு தேவையற்ற பொருளை கேட்டு அடம் பிடித்து உருண்டு பெறலும் பொழுதே அவர்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால், கட்டுப்படுத்த தவறிவிட்டீர்கள் என்று சொன்னால், அவன் வளர்ந்த பிறகு ஐந்து லட்சம் மதிப்புள்ள வண்டிகளை வாங்கிக் கொடு என்று கேட்கும் பொழுது உங்களால் அதிலிருந்து தப்ப முடியாது. ஒரு தலைமுறை முற்றிலுமாக சீர்கெட்டு விட்டது. ஒரு சில சரியான பெற்றோர்களை தவிர இங்கு இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத பெற்றோர்கள் இப்படிதான் பிள்ளைகளை உருவாக்கி இருக்கின்றீர்கள். மூன்று வயது நான்கு வயது குழந்தைகளை வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, தயவு செய்து உங்கள் பிள்ளைகளின் வளர்ப்பில் கவனம் செலுத்துங்கள். எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுத்து விட வேண்டும், தோல்வியே தெரியாமல் அவன் வளர்ந்து விட வேண்டும் என்று முட்டாள்தனமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். சிறிய சிறிய தோல்விகளை பிள்ளைகள் சந்திக்க வேண்டும். சிறிய சிறிய ஏமாற்றங்களை கூட அவர்கள் அனுபவிக்க வேண்டும். ஒன்று தனக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட இன்னல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நம்மால் மீண்டு வர முடியும், இதை நம்மால் கடந்து வர முடியும் என்ற நம்பிக்கையை, எண்ணத்தை அவர்களுக்கு ஊட்டி நீங்கள் வளர்க்க வேண்டும். இதை நாம் செய்ய தவறியதால் தான் நீட் தேர்வில் தோற்றுவிட்டாலும் தோற்றுவிடுவோம் என்ற பயம் வந்துவிட்டாலும் பிள்ளைகள் தங்களை தாங்களே மாய்த்துக் கொள்ளுகின்றார்கள்.
மாரத்தான் ஓட்டத்துக்கு வேற யாரும் மேல ஏறக்கூடாது, அற வாங்குவேன். ஏற்க அனுபவம் இருக்குல்ல. நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துகிட்டேன் தெரியுமா தம்பி? நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துகிட்டேன் தெரியுமா? நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் பத்து பதினைந்து பேர் உயிர் போயிரும். பல இடங்கள்ல பத்திரிகைகள் படிக்கிற ஸ்டாம்பீடுல கோயில்ல அங்க எங்க இருபது பேர் முப்பது பேர் இறந்துட்டாங்கன்னு ஐம்பதனாயிரம் பேர் வர இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல விடும்போது பத்து இருபது பேர் உயிர் போயிரும். இது புரியாம பல பேரு வேடிக்கை பார்க்க உள்ள அந்த நீங்க ஓடுற டிராக்குக்குள்ள வந்தாங்க. எங்க சத்யா இவங்க எல்லாம் சொல்லி ஒண்ணு எடுபடல.
அதெல்லாம் எடுபடாது. மிலிட்ரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான். இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அதனாலதான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அறை கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம்ல நின்னாங்க. இல்லைன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும். பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன், வைகோ புறப்படும் போது பல பேர் அடித்தாருன்னு காலைல செய்தி போடுவாங்க. மேல ரொம்ப பிரியமான ரெண்டு மூணு பேப்பர் இருக்கு. இந்த ஐம்பதனாயிரம் பேர் ஓடினதை போட மாட்டாங்க. வைகோ வந்தாரு, அங்க நின்னவங்களை எல்லாம் அடிச்சாரு. ஏன் அடிச்சாரு? இது என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க. அது கீழே விழுந்து அது காயம் வந்தா அவங்க அப்பா அம்மா எப்படி வருத்தப்படுவாங்களோ அதை விட ஆயிரம் மடங்கு நான் வருத்தப்படுவேன். ரவி கீழே இறங்குறியா இல்லையா? உடம்பு பலமா இருக்குன்னு நினைக்கிறியா? தூக்கி வெளியே போட்டுருவேன். அதாவது தம்பிகளே, நான் வந்து பட்டாளத்தில் இருக்க வேண்டியவன், தெரியாம அரசியலுக்கு வந்துட்டேன். ஏன்னா கட்டுப்பாடு இருந்தா தான் உங்களை நம்பி உங்க அப்பா அம்மா அனுப்பியிருக்காங்க. விடிய காலை அஞ்சு மணிக்கு அனுப்பி விட்டு நாலு மணிக்கு நாலு மணிக்கு நீங்க ராத்திரி எல்லாம் தூங்கி இருக்க மாட்டீங்க. அதை நினைச்சு நீங்க தூங்கி இருக்க மாட்டீங்க. எனக்கு என்ன பயம் தெரியுமா தம்பி? ஏதாவது ஒரு பையனுக்கு கை கால் முறிஞ்சிட்டா என்ன செய்யறது? ஸ்டாம்பீட் ஆச்சுன்னா உயிருக்கே ஆபத்தாயிரும். எப்படின்னா ஒரு பையன் விழுறான்னு வையே, அடுத்த விழுவான், கண்ட்ரோல் பண்ண ஐம்பது நூறு பேர் விழுந்துருவாங்க. கீழே விழுகிற பத்து பதினஞ்சு பேர் உயிர் போயிடும். இதுக்காகத்தான் எவ்வளவோ எங்க ஜீவன், எங்க அம்பியாவதி, சத்யா, முராத்து சொல்லி பார்த்தாங்க. ஒண்ணு எடுபடலை, யாரும் கேட்கல. இவங்க சொன்னா எப்படி கேட்பாங்க? நான் தான் இறங்கி போறேன், அடிச்சு தூக்கி வெளியே போட்டேன். பத்து பேருக்கு அறை விழுந்த உடனே இருநூறு பேர் பிளாட்பாரத்தை ஒழுங்கா ஏறிட்டான். அதனால அடி உதவுற மாதிரி சில வேளையில அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு பட்டிக்காட்டுல பழமொழி சொல்லி வச்சிருக்கிறான். நல்லதுக்கு தான் அடிக்கணும், சண்டை போட்டுக்கிட கூடாது. நீங்க எல்லாம் என் பேர பிள்ளைய மாதிரி இருக்கீங்க. உங்களோட நான் ஸ்போர்ட்ஸ் மேன், நான் காலேஜ் வாலிபால் பிளேயர்.
ஒரு சவுக்கு சங்கருங்கிற ஒரு ஈனப்பிறவி நாய் சொல்லுது, ஒரு வகையில இந்த நாற்பத்தோரு பேர் செத்தது நல்லதுதான், இப்பயாச்சும் விஜய் கூட்டணிக்கு வருவார்ல, தனிச்சு நின்று எதுவும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிருப்பாருன்னு ஒரு தருதல நாய் சொல்லுதுன்னா இவனையெல்லாம் செருப்ப கழட்டி அடிக்க வேண்டாம்.
இன்னும் இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்க பார்க்க ஜெயிச்சிடலான்ட்டு உங்களுக்கு தோணும். ஆனா ஒரு வகையில் நாற்பது உயிர்கள் போயிருந்தாலும் விஜய் அவர்களுக்கு இது நல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாயையை பார்த்து ஏமாந்து தனியாக நின்றிருப்பார்.
தமிழக காவல்துறை இவனையெல்லாம் வெளியே நடமாட விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. திமுக அரசு என்னையும் கைது செய்திருக்கிறது. திமுக அரசை நாம் வந்து இந்த தம்பி அஜித்குமாருடைய வழக்கில் விமர்சனம் செய்கிறோம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் விமர்சனம் செய்கிறோம், கவின் படுகொலை விமர்சனம் செய்கிறோம், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை விமர்சனம் செய்கிறோம். திமுகவை கேள்விக்கு ஓராயிரம் காரணம் இருக்கு. ஆனா இந்த பொறுக்கி நாய் நாற்பத்தோரு பேர் மரணம் நல்லதுதான் பேசுறான்னா ஏன் இவன் மேல வழக்கு போடல? அப்ப தமிழக காவல்துறைக்கு இவன் ஆள் வச்சிருக்கானா?
கேட்கிறேன், விஜயை பார்த்து கேட்கிறேன், நீ பகல்ல சரக்கு அடிக்கிறவன் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீ full time twenty four hours போதையில இருக்கிற பைத்தியக்காரனா நீ? சைக்கோவா நீ? நீ எப்படி நீ வந்து அதை செய்யலாம்? நீ நான் பகிரங்கமா கேட்கிறேன். அவன் கூட தண்ணி அடிக்கிறவன பூரா எனக்கு தெரியும். நானும் சினிமாக்காரன் தான். அவனோட தண்ணி அடிக்கிறவன் யாருன்னு எனக்கு தெரியும். நீ பகல்லாம் போதையில இருக்க, இரவுலாம் பெண்களோட இருக்க, நீ எந்த தனி மனித ஒழுக்கமும் இல்லாதவன், நீ ஒரு காவாலி பைய அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரியாம இருக்கலாம். சினிமா துறையில இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். உனக்கு ஆதரவா வர்றவன் பூரா யாரு? ஹேமா மாலினி வர்றாங்க. ஹேமா மாலினி யாருக்கு சொந்த ஒரு கரூர்காரங்களா அவங்க?
மனசு வலியில கஷ்டத்தோட தானே பேசுறாரு அவரும்.
ஏங்க, தனி விமானத்திலே தப்பி வந்தது யாரு? தனி விமானத்தில் உதவி உதவி செய்வதற்கு போனது யாரு? பிரச்சனை நடக்கிற இடத்தை விட்டு அவசர அவசரமாக வெளியேறி தப்பி ஓடி, அதாவது விமான நிலையத்தில இருந்து மக்கள் சந்திப்புக்கான இடத்துக்கு போவதற்கு ஆறு ஏழு மணி நேரம் டிராபிக் ஜாம் ஆயிருமா?
ம்.
திரும்பி வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரத்துல வந்துருவாங்களா? எப்படி
இல்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கரூர்ல இருந்தேன்னா சுச்சுவேஷன் இன்னும் கொஞ்சம் மோசமா இருக்கும், அதனாலதான் வெண்ணி விட்டு வெளியே வந்தேன்.
எப்படி இன்னும் கொஞ்சம் பேரை அவங்க ஆளுகள்லாம் சேர்ந்து, தாவே கேட்கறவங்கலாம் சேர்ந்து எப்படி எப்படி என்ன கூட்டம் சேரும்?
கூட்டம் சேருது இல்ல, கூட்டம் சேருது இல்ல கூட அவர் இருந்தா.
சாவு வீட்டுல பணத்தை கட்டி அழுவானா, விஜயை கட்டி அழுவானா? நான் கேட்கிறேன். மருத்துவமனையில மூச்சு திணறிக்கிட்டு இருக்கிறவனை பார்க்க போனப்போ அப்பையும் வந்து மூச்சு திணறி அவன் சாகட்டும், அப்பையும் விஜய் தான் முக்கியம் அப்படின்ட்டு எல்லாருமே விஜயை கட்டி பிடிச்சி அழுவாங்களாமா? இது என்ன வகையான போக்குன்னு எனக்கு புரியல. இது என்ன ஒரு உளவியல் சிக்கல்? பாதிப்பை உண்டாக்கியது நீங்கள், அதற்கு பரிகாரம் தேட வேண்டியது நீங்க, அந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டியது நீங்க. ஒரு குறைந்தபட்சம் இந்த தவறு நிகழ்ந்ததற்கு நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் என்கிற இடத்திலிருந்து அவர் பேசவே இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் போய் நிற்கவே இல்லை. அவர்களுக்கான மருத்துவ உதவிக்காகவோ அந்த தாயை பறி கொடுத்த தந்தையை பறி கொடுத்த குழந்தைகளின் கல்வி செலவை நான் ஏற்கிறேன் என்கிற இடத்திலேயோ எந்த பிரச்சனைக்குமே பொறுப்பேற்கல. பொறுப்பேற்றுக் கொண்டதெல்லாம் யாரு? அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி போன்றவர்கள்.
ம்.
தஞ்சாவூருக்கு போய்கிட்டு இருக்கிற வழியில பாதி வழியில திரும்பி வந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், நல்வாழ்வுத்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கிற மா சுப்பிரமணியன் உடனே போறாரு. நான் மறுநாள் காலையில செல்ல வேண்டிய முதலமைச்சர் இரவோடு இரவாக போய் நள்ளிரவுல எழுபத்தி ரெண்டு வயது அவருக்கு, நள்ளிரவுல கண் விழித்து பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக பார்த்து நிவாரணம் அறிவித்து அதற்கான நீதி விசாரணைக்கான ஆணையத்தை அமைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கான மருத்துவ உதவி செய்யுங்க, பெட்டு இல்லைன்னா கூட நீங்க தனியார் மருத்துவமனையில சேர்த்தாத அதுக்கான செலவுகளை நாங்க பார்த்து கொள்கிறோம்னு சொல்லி உயிர்களை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்தவர்கள் மீதே கொலைப்பழி சாட்டுவதுனா எவ்வளவு எவ்வளவு தில்லு இருக்கணும் அவங்களுக்கு, எவ்வளவு தெனாவட்டு இருக்கணும் உனக்கு.
இல்ல, இவருமே வந்து இவரும் இவருமே நிவாரணம் அறிவிச்சிருக்காருல்ல, அதுக்கு பிறகு இருபது லட்சம் ரூபாய் கிடைக்கும் ஒரு நாள் சென்று அறிவிச்சார்.
எத்தனை நாளைக்கு முன்னாடி எத்தனை நாளைக்கு முன்னாடி அறிவிச்சாரு? இரங்கல் இரங்கல் தெரிவிப்பதற்கு ஏன் உனக்கு மனசு வரல? எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து இரங்கல் தெரிவிக்கிற, மூன்று நாட்கள் கழித்து தான் இது இது இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்தது உனக்கு தெரியுமான்னு நான் கேட்கிறேன். நீ போதையில இருக்கியா? ஃபுல் டைம் போதையில இருக்கியா நான் கேட்கிறேன். விஜயை பார்த்து கேட்கிறேன். நீ பகல்ல சரக்கு அடிக்கிறவன் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீ full time twenty four hours போதையில இருக்கிற பைத்தியக்காரனா நீ? சைக்கோவா நீ? நீ எப்படி நீ வந்து அதை செய்யலாம்? நீ நான் பகிரங்கமா கேட்கிறேன். அவன் கூட தண்ணி அடிக்கிறவன பூரா எனக்கு தெரியும். நானும் சினிமாக்காரன் தான். அவனோட தண்ணி அடிக்கிறவன் யாருன்னு எனக்கு தெரியும். நீ பகல்லாம் போதையில இருக்க, இரவுலாம் பெண்களோட இருக்க, நீ எந்த தனி மனித ஒழுக்கமும் இல்லாதவன், நீ ஒரு காவாலி பைய அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரியாம இருக்கலாம். சினிமா துறையில இருக்க எல்லாருக்குமே தெரியும். உனக்கு ஆதரவா வர்றவன் பூரா யாரு? ஹேமா மாலினி வர்றாங்க. ஹேமா மாலினி யாருக்கு சொந்த ஊர் கரூர்காரங்களா அவங்க?
அவங்க எம்பியா இருக்கிறாங்க.
இல்ல கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களா? ஏன் மணிப்பூர் கலவரத்துக்கு நீ போகணும்ல?
இல்ல.
பாஜக காரன் உண்மை அறியும் குழு வந்து மணிப்பூர்ல கலவரத்துல வந்து பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்ட போதெல்லாம் அங்கே போய் உண்மை அறியும் குழு ஒருத்தன் கூட போகலையே. கரூருக்கு வர்றானே எல்லாருமே. ஹேமா மாலினி வந்து கரூர் நிலவரம் தெரியுமா? கரூர்ல எந்த இடம் குறுகலாக இருக்கிறது, எந்த இடம் விஸ்தாரமாக இருக்கிறது, எந்த இடம் பெருசா இருக்கு, மைதானம் எங்க இருக்குன்னு ஹேமா மாலினிக்கு தெரியுமா?
இந்த மரத்து மேல ஏறி நிக்கிறதோட தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்கிடுங்க. அது ஆபத்தை விளைவிக்க கூடும். தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்கிடுங்க. உங்க ஆர்வத்துக்கு நன்றி. திமுக எதையும் செய்ய தயாரா இருக்கிறான் என்பதுக்கு இது ஒரு அடையாளம். இருந்தாலும் தயவு செஞ்சு தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்கிடு பிளீஸ். உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இறங்குங்க, இறங்குங்க, இறங்க. அந்த கொடி பிடிச்சு மரத்தின் உச்சியில் நின்று கொண்டிருக்கக்கூடிய தோழருக்கு எல்லாரும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லுங்க. இறங்கிடுங்க. நன்றி தோழர், இறங்கிடுங்க. தயவு செஞ்சு இறங்கிடுங்க. நீங்க இறங்கினாதான் நான் பேச முடியும். இறங்கி வாங்க பிளீஸ். மெதுவா மெதுவா இறங்கி வாங்க.
வரும்போது இந்த மாதிரி எங்களுக்கு ப்ராப்ளம். பாருங்க, நீங்க வந்து பார்த்துட்டு நீங்க செய்யுங்க. நீங்க அரசியல் பண்றீங்க, உங்க இது நியாயமா? இது பப்ளிக் எவ்வளவு இருங்க சார். நீங்க ஒவ்வொரு தடவை நீங்க இப்படி பண்றீங்க, ஒவ்வொரு தடவையும் இதே ப்ராப்ளம் எங்களுக்கு வருது. நீங்க இருங்க, உங்க தொண்டர்களை நீ- இல்ல சார், உங்க தொண்டர்களை நீங்க சரி பண்ணி ஒண்ணு டிராபிக் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர். இல்ல சார், ஏங்க இஷ்டத்துக்கு பண்றதுல இல்லைங்க. ஏங்க ஒவ்வொரு தடவை நீங்க பண்ணுவீங்களா? எங்களுக்கு ரிக்வஸ்ட் நாளைக்கு எப்படிங்க நீங்க இப்படி பண்றீங்க நீங்க? அப்ப நீங்க வர்றீங்கன்னா போலீஸ்க்கு சொல்லணுங்க. நீங்க நீங்க என்ன அதெல்லாம் உங்க இஷ்டத்துக்கு பண்ண முடியாதுங்க. அதெல்லாம் பண்ண முடியாது. அப்படி உங்க இஷ்டத்துக்கு பண்ண முடியாதுங்க. ஒண்ணு வண்டியை டிஸ்போஸ் பண்ணுங்க, அந்த வண்டியை எடுக்க சொல்லுங்க. நாங்க பாத்துக்குவோம். வண்டியை டிஸ்போஸ் பண்ண சொல்லுங்க. இங்க வேணா இல்ல இல்ல நடவடிக்கை எடுப்பேன் நான். எடுக்க சொல்லுங்க, வண்டியை எடுக்க சொல்லுங்க. எடுக்க சொல்லுங்க, எடுக்க சொல்லுங்க வண்டியை. சும்மா எப்ப பார்த்தாலும் இதே பழக்கமாயி ஆயிப்போச்சு. இதே நாங்க பண்ணிட்டு இருக்க முடியுமா? நாங்க இதே மாதிரி டிராபிக் பண்ணிட்டு இருக்க முடியுமா? நாங்க எடுக்க சொல்லுங்க வண்டியை. வண்டி எடுத்து ஒன் ஒன் பை ஒன்னு பட சொல்லுங்க. ஒன்னு ஒன்னு பட சொல்லுங்க. ஒன்னு ஒன்னு பட சொல்லுங்க. போய் நிப்ப வண்டி எடுக்க சொல்லுங்க. இதை என்னங்க பண்ண முடியும்? எப்படி பண்ண முடியும் நாங்க? ஆ, இல்லங்க, ஆபனர் நீங்க இருந்தா நீங்க எங்க இருங்க. உங்களுக்கு அவர் சாமி கும்பிட வந்திருக்கிறாரு, சாமி கும்பிட்டு போட்டவரு சரிங்களா? நீங்க ஒவ்வொரு தடவை இதே மாதிரி ஆகுது எங்களுக்கு. இது இதே இல்லங்க, நீங்க கிளியர் பண்ணுங்க நீங்க முதல்ல. இல்ல நீங்க அப்படியே நாங்க அடுத்து என்ன பண்ணி எங்களுக்கு வந்து சொல்லுங்க. நீங்க சார் நாங்க வாரோம் சார் சொல்லுங்க. நாங்க வந்து ரெண்டு போலீஸா போடுறோம். நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு போட்டுக்கிறீங்களா எப்படி? ஆ, நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு போட்டுக்கிறீங்களா எப்படி? இருங்க சார், நின்னுட்டு தான் சார் போகணும் சார். இங்க பாருங்க, ஒவ்வொருத்தரும் நாங்க பண்ணிட்டு இருக்க மாட்டோம் சார். நல்லா தெரிஞ்சுங்க. இதை எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். நீங்க சும்மா நாங்க பண்ணிட்டு இருக்க முடியாது. தெளிவுபடுத்தணும் நீங்க. அப்போ.
பாட்டிலுக்கு பத்து ரூபா பத்து ரூபா பாட்டலுக்கு பத்து ரூபான்னு பாடிருக்கீங்க. அவங்க வாங்கினாங்களோ வாங்கலையோ எங்களுக்கு தெரியல. ஸோ வாங்கினதா கூட இருக்கட்டும். உங்களோட படத்துக்கான ஓப்பனிங் டிக்கெட் எவ்வளோ சார்? உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது கோடி வாங்குறன்னு மாறு தட்டி சொல்லிக்கிற நீங்க இந்த முதல் ஷோ டிக்கெட் எவ்வளோன்னு சொல்லுங்க பாப்போம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல மாவட்ட செயலாளர் பிரகாஷை போட்டு வச்சிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமா நான் வந்து டிக்கெட் வாங்கி என் ஒன்றியம் சார்பா என் பசங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் சார். ஆயிரம் ரூபாய்க்கு விற்பா சார், ஒரு டிக்கெட் ஆயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. இன்னைக்கு அவரை போட்டிருக்கீங்க, துளி கூட மரியாதை கிடையாது. ஏன்னா ஒரு டிக்கெட் கூட அந்த ஆள் வந்து இலவசமா தரவே மாட்டான். ஆயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சது ஆயிரம் ரெண்டாயிரம்னு வித்து காசு பாக்குற கூட்டம் சார் நீங்க. நீங்க எப்படி சார் ஊழலை ஒழிப்பீங்க?
அவ்வளோ குற்றச்சாட்டுகள் அவ்வளோ குற்றச்சாட்டுகள் செந்தில் பாலாஜி மீது எழுப்பப்பட்டிருக்கு. அவர் மீது சந்தேகங்கள் இருக்கு. இதெல்லாம் மறுப்பதுக்கு இல்லை. இன்னைக்கு செந்தில் பாலாஜி செய்தியாளர் சந்திச்சு தன் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், தன்னை நோக்கி பிரஸ் மீடியா என்னென்ன கேள்வி எழுப்புதோ அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அது ஒரு அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடிய அடிப்படை குணம்னு வச்சுக்கோங்க. இந்த ஆளை எனக்கு சுத்தமாக பிடிக்காது, ஆனால் பிரஸ்ஸை மீட் பண்ணிட்டாரு. விஜய் பேசிட்டு போது செருப்பை கொண்டு எரிஞ்சாங்களே கேட்டதுக்கு அதுக்கும் பொறுமையாக உட்கார்ந்து பதில் சொல்லியிருக்கான் இந்த மனுஷன். தப்பு ரைட்டு அதில் ஒரு ஓரமாயிங்க. மக்களை சந்திக்கிறான், மீடியாவை சந்திச்சு தன் பக்கத்துக்கு விளக்கத்தை கொடுக்க முயற்சி பண்றால. நீ என்ன பண்ற? நீ சந்திச்சுன்னு வச்சுக்கவேன், இந்த விஜய் இருக்கார்ல, நீ சந்திச்சதுனால இந்த எல்லா கேள்வியும் கேட்டிருப்பாங்க. என்னது கரூர்ல மட்டுமா? யோ, நீ போன எல்லா ஊர்லயும் எமன் மாதிரி போய் ஒரு பத்து உயிரை எடுத்துதாயா வந்த. அங்கங்கே ஒரு இருபதுல இருந்து ஐம்பது பேர் மயங்கி தான் விழுந்தானுங்க அப்படின்னு ஒவ்வொரு புள்ளி விவரத்தோட விஜய் கேள்வி கேட்டிருக்க முடியும். அதுல தப்பிச்சு தான் அரசியலை மேற்கொண்டு பண்றதுக்காக தான் அவரு வீடியோ வெளியிட்டு குழு குழு உட்காந்துருக்காரு. இந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்கான் பாருங்க, அவன் தலைமறைவு. ஆகவே ரெண்டு விஷயங்களை சொல்லி முடிச்சிடுறேன். அது என்ன அப்படின்னா, இந்த மரணங்கள் இருக்கு இல்லையா, இது தொடர் கதை. இது எல்லாமே தமிழ் அரசுக்கு தெரியுதுன்னா தயவுசெய்து இதன் மூலம் தீவிர விசாரணை நடத்துங்க. இவங்க கரூர்ல மட்டும் நடத்தல, எல்லா இடங்களையும் மரணத்தை உருவாக்கியிருக்காங்க. எல்லா இடத்தையும் மயக்கமான சூழல், மக்களை ஒரு மோசமான சூழலுக்கு தள்ளியிருக்காங்க. எனவே இவங்க எல்லார் மீதும் வழக்கு பதிவு செஞ்சு நீங்க ஒடுக்கலைன்னா இவங்க அடுத்தடுத்து வரப்போற இடத்துல இதுதான் பண்ணுவாங்க. இது ஒண்ணு. இது அரசுக்கு. இந்த தேர்தல் ஆணையத்துக்கு ஒண்ணு. இந்த சில வீடியோலாம் பார்த்தேன், இவங்கெல்லாம் ஓட்டுரிமை எதுக்கு எனக்கு புரியவே கிடையாது. ஜனநாயகத்தின் மீது எப்ப வெறுப்பு வருதுன்னா இவங்களுக்கு என்ன தெரியும்? இவங்க வீடியோ ரெண்டு வீடியோ பாருங்க, ஒரு தனி உலகத்தை வாழ்ந்துருக்காங்க. இவ்வளோ ஒரு தற்கூரியாங்களை நான் பார்த்ததே கிடையாது. நாட்டுல என்ன துறைகள் இருக்குது, என்ன நிலவரம் கூட இவங்களுக்கு தெரியாது. நான் சொல்றேன், இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சினிமா, சினிமா மோதம் சுத்தி இருக்காங்க. இவங்க பார்த்து வச்சு இன்ஸ்டாகிராம் வீடியோ போட்டுருக்காங்க. எல்லாருமே எல்லா பேரும் மனநோயாளி. சினிமா பார்த்து மனநோயாளி சுத்தக்கூடிய இந்த கும்பலுக்கு எதுக்கு ஓட்டு உரிமை எனக்கு புரியவே இல்லை.
நாட்டை நல்ல தலைவரை தேர்வு செய்வதற்கு முதல்ல ஆரோக்கியமான எண்ணம் இருக்கணும். இவங்க எவனுக்குமே நாட்டை பற்றி என்னன்னே தெரியாது. இவங்க பிறந்து வளர்றது எனக்கு என்ன நாட்டுக்கு பெரிய பாரம். இந்த அவையுடைய பாட்டு, பழைய பாட்டில் மனிதனாய் பிறப்பது அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறக்கிறது அரிது, குறைகள் இல்லாமல் பிறக்கிறது அரிதுன்னு. ஆனால் அதில் இப்போ எதை சேர்த்துக்கணும், கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறக்கிறது மட்டும் கிடையாது. விஜய் மாதிரி இந்த ரசிகரை உருவாக்குற பாருங்க, அப்படி ஒரு ரசிகரை உருவாக்காம பிள்ளையை வளர்க்குற பாருங்க, அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதுவும் குறை தான். என்ன மனநோயாளிகளை உருவாக்கி வச்சிருக்கானுங்க இவங்கெல்லாம் வந்து ஓட்டு போற நினைச்சா உண்மையிலே ஜனநாயகம் வெக்கி தலைகூணும். ஆகவே விஜய் அடுத்தது வரும்போது இப்படி சொல்லியிருக்கேன், உங்க விஜய் வரேன் அப்படின்னு சொல்லாங்க, உங்க யமன் வரேன், குறைஞ்சது அஞ்சுல இருந்து ஆறு பேர் உயிரை புடிச்சிட்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. மக்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உஷாராகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
விஜய் அவர்கள் அஞ்சு மணி நேரம் தாமதம் வந்திருக்கிறார், அதை ஏன் பேச மாட்டேன்றீங்க?
அட்மிட் ஆனால் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார ஆளுங்கட்சி சார்ந்தவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. இது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துறது தானே. ஏன்னா இது வந்து அன்பிரடிக்டபுளாக நடக்கிற ஒரு விஷயம். அப்படின்றப்ப எப்படி அவங்களுக்கு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அவ்வளோ பேர் வந்து அந்த கேதர் ஆகிருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இது எப்படி பார்க்குறீங்க?
யார் வந்தா அஞ்சு நிமிஷத்தில்?
மினிஸ்டர் வந்துட்டாங்க, ரெண்டு மினிஸ்டர் வந்துட்டாங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்துட்டார்.
எந்த மினிஸ்டர் எந்த மினிஸ்டர் வந்தாங்க அஞ்சு நிமிஷத்தில்? அவர் வந்து அங்கே மாவட்ட செயலாளர், ஓகேங்களா?
சரி, ஓகேண்ணா. ஆ.
ஒரு மாவட்ட செயலாளர் அந்த மாவட்டத்தில் இருக்கிறாரு, அங்கே பக்கத்தில் இருக்கிறாருன்னு போது கால் மணி நேரத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேள்ப்புற கேள்வி வந்து எப்போ வந்து தவறாக இருக்குமா? மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் இருந்து சம்பவம் நடந்த இடத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரத்தில் வந்துட்டாருன்னா அங்கே வந்து நீங்கள் சொல்கிற கேள்விக்கு பதில் இருக்குது. ஆனால் அப்படி நடக்கலை. ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் சார் சென்னையில் இருக்கார், அவர் அங்கே பத்து நிமிஷத்தில் வந்துட்டார், சம்பவம் நடந்த இடத்துல அவர் இருக்கிறாருன்னா நீங்கள் சொல்கிற கேள்விக்கு பதில் இருக்குது. கரூரில் இருக்கிறவர் செந்தில் பாலாஜி, பக்கத்தில் இருக்கிறவர் பிரச்சனை நடந்தவொடனே நேரில் வந்து நிற்கிறாரு. ஏன் நீங்கள் இப்படி கேள்வி கேளுங்களேன்? ஆ, திமுக காரங்க மட்டும் வந்து நின்றாங்க, ஏன் எங்கள் தாவேகா காரங்க எங்கே போனாங்க? புஸ்ஸி ஆனந்த் எங்கே போனார்? ஆதவ் அர்ஜுன் எங்கே போனார்? உங்கள் கூட்டத்துக்கு வந்த த தொண்டர்கள் தானே இறந்துருக்குறாங்க, நீங்கள்லாம் எங்கே போனீங்க? முதலமைச்சருக்கு அவ்வளோ வயசாயிடுச்சு, அவர் நைட் ஒரு மணிக்கு வராரு சம்பவ இடத்துக்கு. ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் அவர்கள் சென்னையிலேருந்து வராரு, அன்பில் மகேஷ் வராரு.
மாண்பு முதல்வர் அவர்கள் நேராக போயிட்டார். அங்கே உடனே ராத்திரியோட ராத்திரியாக போறார். போயிட்டு அங்கே வேண்டிய உதவிகளை செய்தார். அங்கே இருக்கவங்கள பார்த்தாரு. ஒரு நியாயமான விஷயம். முதலமைச்சர் நைட்லாம் கண்ணு விழிச்சு போனது. அப்புறம் துணை முதல்வர் போனார், பார்த்தார். நான் சென்ற விமானத்தில் தான் நீதிபதி அருணா ஜெகதீசன், நாடாளுமன்றத்தினுடைய தலைவர் கனிமொழி மற்றும் துரை வைகோ, வைகோ அண்ணனுடைய மகன் எல்லாம் வந்தோம், போயிருந்தாங்க. நாங்கள் சார் பதினேழு வயசுல ஒரு பொண்ணு ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தா அடிபட்டு கிடக்குது. ஏமா நீ இந்த வயசுல இங்கே போய் இந்த கூட்டத்தில் மாட்டிக்கிட்டுன்னு கேட்டா, உன் கூட யாரும் வரலையான்னு கேட்டேன். வந்திருக்காங்க சார், மூணு பேர் வந்தாங்கன்னு சொல்லி. மூணு பேர் காம்பின்னா அடுத்து பதின பதினாலு வயசுல ஒன்று இருக்கு, ப பதிமூணு வயசுல ஒன்று இருக்கு. அது மாதிரி சின்ன சின்ன பசங்களோட கூட போயிருக்கு. இப்படி விழுந்து அடித்துக்கொண்டு பார்க்கணுன்ற ஆர்வத்தில் போயிருக்காங்க. இது நடந்தது. அப்போ முதல்வர் போய் உதவி செஞ்சார். நான் இந்த நேரத்தில் இங்கே பழனிசாமியை அரசியல் பேச அந்த விஷயத்தில் விரும்பலை. ஆனாலும் எனக்கு துடிக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள்லாம் உறுப்பினர்கள். எங்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. யார் அப்பம் வீட்டு சொத்து பணமும் கிடையாது. அதிமுக தொண்டர்கள் பணம், தலைவரும் அம்மாவும் அங்க இருப்பு வச்சுட்டு போன பணம், ஜானகி அம்மாள் கொடுத்த அலுவலகம். இந்த எடப்பாடி பழனிசாமி அங்க போய் நின்றுட்டு குறை சொல்றீங்களே. ராகுல் காந்தி என்ற காங்கிரஸ் தலைவர் இரண்டு கோடி ரூபாயை டெல்லியிலிருந்து அறிவிக்கிறார். மாண்புமிகு பிரதம மந்திரி வந்து அவர் எல்லாத்துக்கும் டூ லேக்ஸ் கொடுக்க சொல்லி அறிவிப்பு வருகிறது. சென்ற முதலமைச்சர் அரசு சார்பாக பத்து லட்சமும் அடிப்பட்டவர்களுக்கு ஒரு லட்சமும் அறிவிக்கிறார். ஒன்று ரெண்டு மூணு தன்னை பார்க்க வந்தவர்கள் அந்த ஏழை எளியவர்கள் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டு இறந்து விட்டார்கள், கர்ப்பிணி பெண்ணிலிருந்து குழந்தைகள் இருந்துன்னு சொல்லி தாவேகாவினுடைய தலைவர் விஜய் இருபது லட்சத்தை அனௌன்ஸ் பண்றார். அஇஅதிமுக பணம் இல்லையா? பழனிசாமி நான் உடனே தான் கேட்கிறேன், பிரஸ் மூலியமா பணம் இல்லையா? என்ன டிராமா பண்ற? நேத்தி நின்றுட்டு ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலின்னு எவன் எவனுக்கோ நாட்டுல மௌன அஞ்சலி பண்ணும் பண்ணாம இருக்கானுங்க. ஆ? அங்க நின்றுட்டு பண்றிய, போன இடத்துல இவ்வளவு பணம் இருக்கு, ஏடிஎம்கே பணம், என்ன ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுத்தா என்ன ஆயிடுவ? பக்கத்திலே கொள்ளடிச்ச டான் ரெண்டு பேர் கேஸை ஃபேஸ் பண்ணிட்டு நிக்கிறான்ல பழைய அமைச்சர்கள். மூணு தடவை அந்த தொகுதியில் நின்னாரே தம்பிதுரை, எலெக்ஷன் நேரத்தில் ரைடு வந்தப்ப இந்த செந்தில் பாலாஜி தான் அவரை காப்பாத்தி விட்டார். அந்த கதையெல்லாம் வெளியில் எடுக்கட்டுமா? யாருமே ஏடிஎம்கேல இருந்து முன் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? பர்சனலா கேட்கல, கட்சி பணத்தை கொடுக்கறதுக்கு என்ன கேடு?
சட்டத்துக்கு வேறு சிற்றரசன் யாரு? தங்கத்துக்கு வேறு மாற்று உண்டா கூறு? திருந்தாம போச்சே ஊரு சனந்தா, தத்தளிச்சி வாடுதையா ஏழையினந்தான். போற்றி பாடடி பொன்னே.
சின்ன பொடியன் முதற்கொண்டு என் வீட்டில் வந்து தண்ணி கேட்டாங்க. ஏன்டா பைப்பு தண்ணி என்னடா சவுண்டு வருதுன்னு வீட்டில் இருந்து எந்திரிச்சு போகிறப்ப சின்ன பசங்க பதினாறு டு பதினேழு பசங்க எல்லாமே ஃபுல் போதையில் தான் இருந்தானுங்க. லைனில் பார்த்தீங்கன்னா மேலே ஏறி இங்கே ஏறுறான், அங்கே கம்பத்தில் ஏறுறான், அங்கே ஏறுறான், எல்லாம் பண்ணுறாங்க. பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறப்ப நான் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இந்த இடத்துல நின்ன பஸ்ஸு வந்து போயிட்டே இருந்துச்சு. லைட் ஆஃப் பண்ணிட்டு போனாருங்க. போன உடனே அங்கே போய் லைட்டை போட்டு பேசினார் ரெண்டு நிமிஷம். ஜென்செட் ஒயரை பூரா அத்து விட்டானுங்க பொடியனுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டி எங்கே இருக்க வேண்டியது ரோட்டில் தட்டி அவங்க வச்சுருந்தாங்க. அதிமுக இதெல்லாம் தட்டியை உள்ளே வச்சுருந்தாங்க. இவங்க என்ன பண்ணணும், தட்டியை பத்தடிக்கு மேலே ரோட்டில் கொண்டாந்து வச்சுருக்காங்க. இங்கிட்டு பத்தடி இங்கிட்டு பத்தடி, எப்படி மக்கள் அந்த ப தட்டி எப்படி டிவைடர் மாரி போக முடியும்? ஒன்றும் ஒழுங்குபடுத்தி உள்ளே வச்சுருக்கணும். நடு ரோட்டில் வச்சுருக்காங்க எல்லா தட்டியும். ஐயா ஒன்று மூணு பாயிண்ட் கேட்டாங்க. எங்கே எங்கே கேட்டாங்க தெரியுங்களா? ஒன்று லைட் ஹவுஸு. லைட் ஹவுஸில் கேட்டிருந்தா பாதி பேர் ஆற்றுல விழுந்து செத்து போயிருப்பான், போக முடியாது, இங்கிட்டும் போக முடியாது அங்கிட்டும் போக முடியாது. அதே மாதிரி உழவர் சந்தை, உழவர் சந்தையில் இங்கே கொடுத்துட்டு எங்கே போக முடியுங்க? ரோட்டில் எந்த ரோடு பிளாக் ஆயிரும், எப்படி தூக்கிட்டு போக முடியும்? மக்களை எப்படி பாதுகாக்க முடியுமா? ஆம்புலன்ஸ் எப்படி இப்போ வசதியோட எப்படி பண்ண முடியுங்க? அவங்க கொடுக்குற பாயிண்ட் கொடுத்துருந்தா பாதி பேர் ஆற்றுல சேர்த்திருப்பேன், இந்த பக்கம் பாதி பேர் படிக்கட்டுல போய் சேர்த்திருப்பேன். பயங்கரமாக ஏற்பட்டிருக்குங்க. அவங்க கொடுத்த இதை விட குறுகலான ஏரியா இவ்வளோ பெரிய ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் நடத்துகிறப்பவே ஃபுல்லாக கூட்டம் வந்தது. இந்த மாதிரி பிரச்சனை இல்லையே, எதிர் உயிர் சாதம் எதுவுமே இல்லைல்ல.